தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் முக்கியமான விஷயம் சொல்வதற்காக உன் கண்ணெதிரே வந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில நிமிடம் என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை நிச்சயமாக வேண்டிக்கொள். கட்டாயமாக நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் எவரெல்லாம் ஏமாற்றினார்களோ, எவர்களெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்களிடம் சென்று உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய அன்பையும் புரிந்து கொள் என்று தயவு செய்து போராடாதே என் தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா? எப்படியாவது நீ வீழ்ந்து விட வேண்டும், எப்படியாவது நீ அவர்களிடமிருந்து விலக வேண்டும் என்று தேவையில்லாத வீண் பழிகளை உன் மீது சுமத்தி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இன்று இப்பொழுது உனக்கு காட்சிகளை கொடுத்து, தங்க பிள்ளையே, எவரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாரோ, எவரெல்லாம் வேண்டாம் என்று உன்னை உதறி தள்ளினாரோ, எவரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்து பல கடுமையான வார்த்தையால் உன் மனதை காயப்படுத்தினார்களோ அவர்கள் கண் முன்னே இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை நான் நிச்சயமாக வாழ வைப்பேன்.